Hi friends, நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சிக்கு இருக்குதுங்க, நல்லா தெளிவாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் நம்மளுடைய ஃபார்ம். புதுசாக வந்து நம்ம வந்து செட் எடுத்து போட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கும் இடம். இடம் நல்லா சூப்பரான இடம். நல்லா கோழி மேய்ச்சலுக்கு நிழல் எல்லாமே நல்லாவே இருக்கும். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு குஞ்சுங்க விற்பனைக்கு இருக்குதுங்க. ஒரு சேவல், சாரி ரெண்டு சேவல், ரெண்டு ஒரு ஃபீமேல் இருக்குது. வால் டைப்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக தரமாக இருக்கும். கோழி நல்லா மேய்ச்சல் முறையான கோழி தான். கோழியும் நல்லா மேய்ச்சல் முறையிலான கோழிகள் தான், சூப்பராகவே இருக்கும். கருப்பு பார்த்திங்கன்னா மயில் சேவல், அப்புறம் பார்த்திங்கன்னா நூலான் ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பொன்றத்தில் ஒரு ஒரு சேவலுங்க. எல்லா குஞ்சுமே நல்லா சுறுசுறுப்பு, மேய்ச்சல் முறை நல்லாவே இருக்கும் பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. சரிங்க, நீங்கள் லைவாகவும் வந்தாலும் நம்ம பிளேஸுக்கு வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? இது நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஷெட் எடுத்து போகிறோம். நல்லா நல்லா மேய்ச்சல் மாதிரி நல்லா பச்சை பசேர்னு நல்லா தண்ணி வாட்டெல்லாம் விட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்குறோம். கோழி மேய்ச்சலுக்குன்னு நல்லா இருக்கும் சிக்கு, நல்லா சுறுசுறுப்பான சிக்கு. சரிங்களா? பாருங்கள், வேணுங்கிறவங்க இதை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து தெளிவான சிங்கிள் சிங்கிள் வீடியோ போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். சரியா? ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. லைவாகவும் நம்ம பிளேஸுக்கு வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? Thank you.